ஒரு பெரிய அடர்ந்த காடு. அந்த காடில் பல மரங்கள் உயரமாக வலிமையாக வளர்ந்திருந்தன. சில மரங்கள் வாடியிருந்தன, சில கிளைகள் முறிந்திருந்தன. ஆனால் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு ஆழமான ரகசியம் இருந்தது. வேர்கள். அந்த வேர்கள் மண்ணின் ஆழத்தில் இருந்ததால் மழை, வெயில், புயல் எதுவாக வந்தாலும் அவை நிலைத்து நின்றன. ஒரு நாள் ஒரு சிறிய செடி அந்த மரங்களிடம் கேட்டது, நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தையும் சந்தித்தும் எப்படி பலமாக நிற்கிறீர்கள்? பழைய மரம் புன்னகையுடன் பதிலளித்தது, நாங்கள் புயலை தவிர்க்க முயற்சிப்பதில்லை. தேவன் நமக்கு கொடுத்த மண்ணில் வேர்களை ஆழமாக பதிக்கிறோம். அதனால்தான் நாங்கள் விழவில்லை. அதே போல நம் வாழ்க்கையும் ஒரு காட்டை போன்றது. சில நேரங்களில் சோதனை, துன்பம், தாமதம், குழப்பம், இழப்பு என பல புயல்கள் நம்மை அடிக்கலாம். ஆனால் நாம் நம் வேர்களை தேவனில் ஆழமாக பதித்தால் நாம் தள்ளாடினாலும் விழமாட்டோம். நம் நம்பிக்கையின் வேர்கள் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் தேவனுடன் நடப்பதிலும் இருக்க வேண்டும். அப்போதுதான் தேவனின் ஆவியானவர் நம்மை வலிமைப்படுத்துவார். ஒரு காடு வானத்தை நோக்கி வளர்கிறது, அது வேர்களின் வலிமையால் தான். அதே போல நம் வாழ்க்கை வானத்தை நோக்கி, தேவனின் நோக்கத்தை நோக்கி வளர வேண்டும். புயல்கள் வந்தாலும் கவலைப்படாதே. அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை ஆழமாக வேரூன்றச் செய்வதற்காகவே வருகின்றன. நம்பிக்கையை பிடித்திரு, தேவன் உன்னை வலிமைப்படுத்துவார். ஜெபம். பரலோகத் தந்தையே, என் வாழ்க்கையின் புயல்கள் எத்தனை வந்தாலும் நான் அசையாமல் நிற்கும்படி எனக்கு துணையாக இருங்கள். என் வேர்கள் உம்மில் ஆழமாக பதியப்படட்டும். என் நம்பிக்கையை உறுதியாக்கி, என் மனதை அமைதியாக்கி, உம்மை நோக்கி வளரும்படி வழிநடத்தும். உங்கள் வார்த்தை என் வேராக, உங்கள் கிருபை என் நீராக, உங்கள் அன்பு என் ஒளியாக இருக்கட்டும். என் வாழ்க்கை ஒரு காடு போல உம்மை மகிமைப்படுத்தும் மரங்களால் நிறைந்ததாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.